ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். கள்ள நாவு, இச்சகம் பேசும் வாய், இரண்டு காரியங்களை நீதிமொழியின் ஆசிரியர் சாலமோன் இங்கே சொல்வதை பார்க்கிறோம். கள்ள நாவு அப்படின்னா பொய் பேசுதல், இச்சகம் பேசுதல் என்று சொன்னால் முகஸ்துதி பண்ணுதல். இந்த இரண்டுமே அழிவை உண்டாக்கக்கூடியது என்று அங்கே சொல்லப்படுகிறது. பொய் பேசுதலும் முகஸ்துதி பண்ணுதலும். பொய் பேசுதல்னா நமக்கு தெரியும், உண்மை இல்லாதவற்றை சொல்லுவது பொய் பேசுவது. முகஸ்துதி என்பது நேர்மையற்ற பாராட்டு. நேர்மையற்ற பாராட்டு அப்படி இல்லைன்னா அதிகப்படியான பாராட்டு. ஒருத்தரை சம்மந்தமே இல்லாமல் அவர்களை குறித்து புகழ்ந்து பேசுவது, அதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. நேர்மையற்ற பாராட்டு, அப்படி இல்லைன்னா அதிகப்படியான பாராட்டு. இன்று கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், நீதிமொழிகளிலே ஏராளமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த வசனத்தில் இரண்டு காரியங்கள், பொய் பேசுபவர்களையும் முகஸ்துதி பண்ணுபவர்களையும் குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, முதலாவது, இரண்டு பேருமே போலியான மனிதர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முகஸ்துதி பண்ணுகிறவர்கள், பொய் பேசுகிறவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் உண்மை இல்லாத மனிதர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களிடத்தில் எந்த கடுகளவும் இவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் போலியான மனிதர்கள். இது முதல் காரியம். ரெண்டாவது, இவர்கள் நேர்மையற்றவர்களாக இருப்பார்கள். பொய் பேசுகிறவர்களும் முகஸ்துதி பண்ணுகிறவர்களும் முதலாவது இவர்கள் உண்மையற்றவர்கள். இரண்டாவது, இவர்கள் நேர்மையற்றவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது, இவர்களிடத்திலே நாம் பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால், இவர்கள் பிறருடைய நலனிலே அக்கறை இல்லாதவர்கள். இவர்களுக்கு தன்னுடைய நலனில் அக்கறை இருக்கும், ஆனால் பிறர் நலனில் அக்கறை இல்லாதவர்கள் பொய் பேசுகிறவர்களும் முகஸ்துதி பண்ணுகிறவர்கள்.
அடுத்து இந்த பொய் பேசுகிறவர்கள், முகஸ்துதி பண்ணுகிறவர்கள் பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்கள். இவங்க செயல்னாலே பிறருடைய வாழ்க்கையில தீங்கு தான் விளையும் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். 4 காரியங்கள். முதலாவது, இவர்கள் போலியான மனிதர்கள். இரண்டாவது, இவர்கள் நேர்மையற்றவர்கள். மூன்றாவது, இவர்கள் பிறருடைய நலனிலே அக்கறை இல்லாதவர்கள். நான்காவது, இவர்கள் பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்கள். அப்படியானால் நாம் என்ன செய்வது? ஒரே ஒரு காரியம்தான், இவர்களை நிராகரித்து விடுங்கள். இவர்களை நிராகரித்து விடுங்கள். இவர்களை விட்டு விலகுங்கள். இதுதான் நாம் கற்றுக்கொள்கிற பாடம். அருமையானவர்களே, பொய் பேசுகிறவர்கள், முகஸ்துதி பண்ணுகிறவர்களை நீங்கள் கண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கற்றுக்கொள்ள காரியம், அவர்களை நிராகரித்து விடுங்கள், அவர்களை விட்டு விலகி விடுங்கள். ஏனென்றால் இவர்களால் உங்களுக்கு தீங்குதான் விளையுமே தவிர நன்மை விளையாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.